ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? மத்தேயு ஐந்தாவது அதிகாரத்தில் இருபத்தி மூணாவது வசனத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான வசனம். ஆகையால் நீ பலிபீடத்தினிடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து, ஒருவேளை உன் பேரில் யாருக்காவது கோபம் இருக்குது, குறை இருக்குதுன்னு அப்படிங்கிறது மட்டும் உனக்கு அங்கே ஞாபகம் வந்துச்சுன்னா, உடனே அந்த பலிபீடத்து முன்னாடி உன் காணி காணிக்கையை வச்சிட்டு போய் முதல்ல உன் சகோதரனோட சமாதானமாகு, பிறகு வந்து உன் காணிக்கையை செலுத்து. அப்போ பாருங்களேன், கடவுள், அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா கடவுளுக்கு காணிக்கை செலுத்துறதுன்றது. ஆனால் அ அதை ஏன் அங்கே வச்சு சொல்கிறாங்கன்னா, அதை விட மிக முக்கியமானது ஒருத்தனுடைய மனதில் உன் மூலமாக ஒரு துக்கம் வருது அப்படின்னா அதை நீ சரி பண்ண வேண்டியது. அது எவ்வளோ முக்கியமானதுன்னு ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் இப்படி சொல்லியிருக்கிறார். ஸோ காசை வச்சுட்டு போய் முதல்ல அவனோட காம்ப்ரமைஸ் ஆகு, அவன் மனசை கூல்படுத்து அப்படின்னு சொல்கிறார். அடுத்தது, எதிராளி உன் நியாயாதிபதியினிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நியாயாதிபதி உன்னை சேவகனிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ சிறைச்சாலையில் வைக்கப்படாமலும் இருக்கும்படியாக நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும்போது சீக்கிரமாய் அவனுடன் நல்மனம் பொருந்து. பொருந்தலைன்னா நீ ஒரு பைசா இல்லாமல் அனைத்தையும் அவன்கிட்ட கொடுத்து தீர்க்க மட்டும் அந்த இடத்த விட்டு புறப்பட மாட்ட அப்படின்னு மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். மிக அற்புதமான விஷயம். இன்னைக்கு திரும்புகிற பக்கமெல்லாம் கோர்ட்டு கேஸு இல்லை, அது டைவர்ஸு, டைவர்ஸை பற்றி அடுத்த வசனத்தில் வருது. ஸோ அதுக்கு முன்னாடி மற்ற கேஸும் இருக்குது இல்லையா, சொத்து பிரச்சனை இதுதான் மெயினாக வரும். இது இல்லாமல் ம எதுக்கு எடுத்தாலும் கேஸ் போடுறதெல்லாம் இப்போ சர்வசாதாரணமாகிடுச்சு. ஆனால் அந்த மாதிரி ஒரு நிலைமை, அதாவது உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலுமே சரி, உன் பக்கம் நியாயமே இருந்தாலும் நீ கோர்ட்டுக்கு போகாத. அதுதான் அங்கே முக்கியமான விஷயம். இதுதான் இறைவனுடைய கோர்ட்டில் சொல்லப்படுற தீர்ப்பு இல்லையா? எப்படி பார்த்தாலும் அவன் உன்னுடைய சகோதரன் தான். அதாவது உன் கூட பிறக்கணும்னு அவசியம் கிடையாது, சகோதரன் முறை வரணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா உலகத்தில் உள்ள அனைவரும் கடவுளை அப்பான்னு சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் அவரோட குழந்தைன்னா எல்லாரும் உனக்கு சகோதரன் சகோதரி மட்டும்தானே இருக்க முடியும் இல்லையா? ஸோ அதனால் அதுக்காக நீ எதை இழக்கனாலும் சொல்லுவார் இல்லையா, க தோளில் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை கேட்டால் இடுப்பில் இருக்கிறதையும் கழட்டி கொடுத்துட்டு போ, ஒரு கண்ணத்தை இருந்தாலும் இன்னொரு கண்ணத்தை காட்டு. இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நியாயத்தை பற்றி கிடையாது அங்கே இல்லையா? உனக்கு அநியாயமே நடந்தாலும் உனக்கு அநியாயம் பண்ணுறவன் மனசு நோக்கிற மாதிரி நடந்துக்காத அப்படிங்கிறார். இது வந்து ஏற்றுக்கவே முடியாது. இதை வந்து எந்த சர்ச்சிலையுமே வந்து இந்த பாயிண்ட்டை சொல்ல மாட்டாங்க, இதை தான் இது சொல்லுதுன்ட்டு. ஏசப்பா எனக்கு இதை கொடுத்தாரு அதை கொடுத்தாரு இதை தான் சொல்லுவாங்களே தவிர ஏசப்பா எல்லாத்தையும் கொடுத்துட்டு நடுத்தெருவில் பிச்சைக்காரனாக இருன்னு சொல்கிறாருன்றதை சொல்ல மாட்டாங்க. எல்லா மதமும் இதை மட்டும்தான் போதிக்குது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ராமாயணத்தில் என்ன, ராஜ்யத்தை விட்டுட்டு போகிறாரு, சித்தி ராஜ்யத்தை பிடுங்கிட்டு என் பையனுக்கு தான் வேணும் நீ போடானோன்னு சிரிச்ச முகத்தோடு போகிறார். அதை தான் அது போதிக்குது. இயேசுவும் அதான் போதிக்கிறார். முகமது நபியும் அவரை கொலை பண்ண வந்தவொன்னே மன்னிச்சு விடுறது தான் அங்கே அவருடைய கதையே. அப்படின்னு என்ன அர்த்தம்? அநியாயம் செய்தவனை மன்னிச்சிடு. ஏன் மன்னிக்கணும்? பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு காரணம் கர்மா இல்லையா? நமக்கு தெரியாது நம்ம எவ்வளோ பாவம் செஞ்சுட்டு வந்திருக்கிறோம் முன் ஜென்மத்தில்ன்ட்டு. பிறக்கும்போதே பாவியாக பிறக்கிறோன்னா என்ன அர்த்தம்? பா பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்போ பாவம் செஞ்சுருப்போம்? அதுக்கு முன்னாடி ஜென்மம் இருந்திருந்தால் தான் பாவம் செஞ்சுருப்போம். ஸோ அதை புரிஞ்சிக்கணும் இல்லையா? பைபிளில் எங்கேயுமே முன் ஜென்மம் பற்றியே சொல்ல, இதுக்கு மேலே என்ன சொல்லணும்? சரி, அப்போ பிறக்கும்போதே பாவியாக பிறக்கிறீங்கன்னா அதான் அர்த்தம். இல்லை காமத்தினால பிற காமம் உங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க, அது எப்படி உன் பாவமாகும்? நீ செஞ்சால் தான் உன் பாவம் இல்லையா? சரி, அப்போ காமம் பாவம்னு தெரியுது இல்லை, அப்போ பா பாவத்தை விட்டுடணும்ல, காமத்தை விட்டுடணும்ல. ஆ அது எங்கே போட்டிருக்கு பைபிள்லன்னுவாங்க. ஸோ அப்போ இவன் பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்குதோ அதை மட்டும்தான் இவங்க பார்ப்பாங்க. நீ செய்கிறது பாவண்டான்னு சொல்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இது. ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஏன் ஏன்னா இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தவங்களுக்கு துக்கம் கொடுக்குறான்னா உங்களுக்கு நிம்மதி போயிடுது இல்லையா? அவனுக்கும் நிம்மதி போகும். இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் ரகசியம். அவனுக்கும் நிம்மதி போகும். உங்களுக்கு துக்கத்தை கொடுத்துட்டு அவன் நிம்மதியாலாம் இருக்க மாட்டான். அது அநியாயமாக கூட இருக்கலாம், அநியாயமான காரணமாக இருக்கலாம். உங்களுடைய இதை அபகரிக்கணும்னு நினைக்கிறான், அது முடியலையே அப்படின்ற கடுப்பாக கூட இருப்பான், இருக்கலாம். ஆனாலும் அதுவுமே நீங்கள் துக்கம் கொடுக்குற கணக்கு தான் வரும். இதுதான் கடவுளுடைய சட்டம். ஏன்னா காரணம் இல்லாமல் ஒருத்தன் உங்களது அபகரிக்கணும்னு நினைக்க மாட்டான். முன் ஜென்மத்தில் ஏதோ ஒன்று பண்ணதுனால தான் அது நடக்கும். முன் ஜென்மம்னு இல்லை, இப்போவே மட்டும், இப்போவே ஒன்றும் இல்லைங்க. இப்போ திரும்புகிற பக்கம்லாம் லவ் மேரேஜ் தான் நடக்குது. லவ் பண்ணுறது என்ன? அது பொண்ணை திருடுறது தான். கள்ள தொடர்பு மட்டும் திருடுறது கிடையாது. லவ் மேரேஜ் மட்டும் என்ன, அப்பா அம்மா ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க, நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னா அவங்க பொண்ணை திருடுறீங்கன்னு தானே அர்த்தம். அதுக்கப்புறம் அவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அது வேறு விஷயம். சரி, அதை லவ் பண்ணி கல்யாணம், அதுக்கப்புறம் இச்சையாக பார்க்குறீங்களா, அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? திருடுறதுக்கு இன்னும் முயற்சி பண்ணுறீங்கன்னு தான் அர்த்தம்.
அதுக்கு முன்னாடி சொத்தை திருடுறது பெரிய திருட்டே கிடையாது. காமம் தான் இருக்கிறதுல மிகப்பெரிய குற்றம். அதை பண்ணாதவங்க யார் இருக்கிறா? ஸோ அதை புரிஞ்சுக்கணும், அதை இனிமேல்ட்டு விடணும். இது வரைக்கும் செய்த பாவத்திற்கான தண்டனைன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை விட்டுடணும். இது இல்லாமல் கள்ள தொடர்பு அது இதுன்னு போயிடுச்சு, அது உலகம் ஃபுல்லாக ஆயிடுச்சு இல்லை கள்ள தொடர்பு. அதனால தான் உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் விலைவாசி ஏறுது, வேலையை விட்டு தூக்குறாங்க, ஏஐ ஓஹோன்னு ஏறுது. ஸோ அந்த ஏஐயை வந்து பாமரன் யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஏஐ வாங்குறதுக்கே சம காசு, சப்ஸ்கிரிப்ஷன் தான் இல்லையா, மாதம் மாதம் அதுக்கே பயங்கர காசு. அப்போ அது ஏற்கனவே பணக்காரனாக இருக்கிறவங்க மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நாம் செய்த பாவம் தான். ஸோ அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அதில் உங்களுக்கு தெரிந்த பாவம், ஒருத்தருக்கு துக்கம் கொடுக்குறோம் அல்லது எனக்கே ஒருத்தன் துக்கம் கொடுக்குறான்னா அவனுக்கு எது அமைதியை கொடுக்கும்? ஸோ அதை அது வந்து பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவுடைய தம்பி யாக்கோபு பண்ணுவார் இல்லை, அண்ணனுக்கு கொலவெறி வரும்போது அவர் ஊரை விட்டு போயிடுறாரு, முடிஞ்சு போச்சு. ஏன்னா இவனை பார்த்தா அவனுக்கு கொலவெறி வருது. அது நியாயம் அநியாயம் எதுவுமே சொல்ல முடியாது இல்லையா? பட்டு கொலவெறி வருது, போயிடுறாரு. அதே தான் மகாபாரதத்தில் காட்டுக்கு போயிடுறாங்க. மோசஸ் காட்டுக்கு போயிடுறாரு. திரும்ப திரும்ப காட்டுக்கு போகிறதுல என்ன அர்த்தம்? உன்னிதுன்னு நீ நினச்ச அனைத்தையும் இழப்பதற்கு தயாராகிடு. ஏன்? உன்னிது இல்லைன்னு முடிவு ஆயிடும் உன்னுடைய புண்ணிய கணக்கு பாவ கணக்கின் படி. அது ஆன பிறகு நீ என்ன பண்ணாலும் உனக்கு கிடைக்காது. ஸோ அதனால தான் அங்கே சொல்கிறாரு, நீ கோர்ட்டு கேஸுன்னு போனால் உன்னுடைய ஒரு பைசா இல்லாமல், நீங்கள் அந்த மாதிரி கோர்ட்டு கேஸுன்னு பல வருஷம் இருக்கணும்னு பாருங்க, சீக்கிரமாக இறந்துடுவாங்க. நைட்டு ஃபுல்லாக சாப்பிடும்போது அந்த நினைப்பு, விதவிதமான வியாதி வரும். அதுக்கு பதிலாக விட்டீங்கன்னு வச்சுக்கலாம், போனால் போகிறது, உங்கள் நிம்மதி போகுது, உயிர் போகுது. அது என்னதே இல்லை, இந்த கர்மத்தின் கணக்கு. அதை கொஞ்சம் எனக்கு அது நம்பிக்கை இல்லைன்னா உங்களுக்கு தான் நிம்மதி போகுது, அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? இல்லை மன்னிக்க சொல்கிறாங்க, அது மன்னிக்கிறதுக்கு என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியணும்ல. ஒரு கணத்தை இருந்தால் மறு கணத்தை காட்டினா எதுக்காக காட்டணும்? இது அநியாயமாக இருக்குதே அப்படின்னா, அது அநியாயம் இல்லை தம்பி, இதுக்கு முன்னாடியெல்லாம் நீ என்ன பண்ணியிருக்கிறேன்னு உனக்கு தெரியாது, மறந்துட்ட. ஆனால் கடைசியில் காட்சி போட்டு காட்டுவார். ஸோ இதை புரிஞ்சிக்கிட்டு அதை பற்றியெல்லாம் சிந்தனை செஞ்சு இதுக்கு வந்து கூடுதலாக நீங்கள் பிரம்மகுமாரிகள் ஞானத்தை கேட்டிங்கன்னா மட்டும்தான் இதெல்லாம் புரியும். ஸோ அதை அதில் தான் இந்த ரகசியங்கள் எல்லாம் இறைவன் தினம் தினம் சொல்லுவார். கடவுள் பேசுகிறார். கடவுள் இந்த பூமிக்கு வந்திருக்காருன்னே யாருக்கும் தெரியாது. கடவுள் வந்திருக்கார் மதத்தை உருவாக்க இல்லை, சொர்க்கத்தை உருவாக்க. எப்போ வர்றார்? ஒவ்வொரு ஐந்தாயிரம் வருடத்தின் இறுதியில் வருகிறார். ஏன் இறுதியில் வர்றாரு? உலகத்தை படைக்கிறவர் கடைசியில் ஏன்பா வர்றாரு? முதல்ல தானே வரணும். இந்த இறுதி தான் மீண்டும் ஆரம்பமாகுது. அதனால தான் இது காலச்சக்கரம்னு இந்து மதத்தில் சொல்லுவாங்க. சத்தியுகம் திரேதாயுகம் ரெண்டும் சொர்க்கம், துவாபரயுக கலியுகம் நரகம். நரகத்தின் உச்சத்தில் கடைசி நூறு வருடம் இறைவன் வரார். அவரை தான் பரமபிதான்னு கிறிஸ்தவர்களும் சிவன் அல்லான்னு மற்ற மதத்தினரும் சொல்கிறாங்க. ஒரு வயோதிகர் உடலில் வந்து அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வச்சு அவர் வாய் வழியாக அவர் கொடுக்குற ஞானத்தை கேட்குற நீங்களும் நானும் தான் பிரம்மா குமார் குமாரிகள். யார் அந்த பிரம்மா தெரியுமா? அதுதான் பைபிள் குரானில் ஆதாம், முதல் மனிதன். அதுக்கு முன்னாடி மனிதன் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, கடவுளால் படைக்கப்படுற முதல் மனிதன். இல்லாத ஒருத்தர் ஜூ மந்திரகாலி இல்லை, மண்ணினால் ஆன இந்த உடலின் உணர்வுலேயே மூழ்கி செத்து கிடக்கிற மனிதனை நீ மண்ணு கிடையாது, எழுந்திரி, மண்ணுன்ற உடம்பு நீ கிடையாது, உயிரோட்டமான ஆத்மான்னு எழுப்புறதான் அங்கே மண்ணிலிருந்து ஆதாமை எழுப்பிட்டதாக போட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன ஃபைட்டு தான் டக்கு டக்கு டக்குன்னு போய் பெரிய அளவில் போய் விடிஞ்சிடும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறாரு, அந் அந்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனோட காம்ப்ரமைஸ் ஆகிடு. இல்லாட்டினா உங்களுக்கு பாவ கணக்கு நிரம்பிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வேறு ஏதோ தான் பாவம் செஞ்சுருப்பீங்க, குறிப்பாக காமம் சார்ந்தது. அது இங்கே வந்து விடியும், உங்களுக்கு தெரியாது. நீங்கள் என்ன தலைகீழ நின்னாலும் உங்கள் கூட இருந்தவங்க டக்குன்னு கழண்டுக்குவாங்க. அதனால தான் இறைவன் கையை தான் பிடிக்கணும், மனிதர்கள் கையை பிடிக்கக்கூடாது. இறைவன் கையை பிடிக்கணும்னு என்ன அர்த்தம்? அவருடைய வழிப்படி நடக்கிறது, அனைத்தையும் விடுவதற்கு தயாராக இருக்கிறதுன்னு அர்த்தம். பிடிச்சிக்கிட்டு கடவுள் என்னை காப்பாற்றுவார், கடவுள் காப்பாற்றுவார்னா வாய்ப்பு கிடையாது. கடவுளுடைய வழி உங்களை காப்பாற்றும், அவருடைய வழிப்படி நடக்கணும். ஆனால் இதுக்கு எப்படி சக்தி வரும்? நேற்று வரைக்கும் என் சொத்து, என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன் நினச்சதெல்லாம் என்னை விட்டு அபகரிக்கப்படுது, என்ன பண்ணுறது? அதுக்கு தான் கடவுள் சொல்கிறார், என்னை தவிர உனக்கு எதுவும் வேண்டாம். இதில் வருதுல, எவன் ஒருத்தன் என்னை விட, அதாவது கடவுளை விட தன் தாயை, தகப்பனை, கணவனை, மனைவியை, குழந்தையை அதிகம் நேசிக்கிறானோ அவன் சொர்க்கத்துக்குள்ளே நுழையவே மாட்டான். ஏன்னா சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான வழி சொர்க்கத்தில் தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி நியாயமான அப்பா அம்மா, கணவன் மனைவி, குழந்தை, நண்பர்கள், உறவினர்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. இது கலியுகங்க, நரகத்திலும் மோசமான நரகம். கூடவே இருப்பாங்க, நம்பி இருப்பீங்க. திடீர்னு அவங்களுக்குள்ள மிருக குணம் வந்தோடனே ஷாக் ஆகிடும் உங்களுக்கு. இதோடைய நினைவு தான் அங்கே இயேசுடைய கதையில் பார்த்தீங்கன்னா, உங்களில் ஒருத்தர் எனக்கு எதிராக திரும்புவாங்க அப்படின்னு சொன்னது. யாருடைய கதையோ நினைக்காதீங்க, நம்ம கதை, இப்போ நடக்கிற கதை. அந்த நினைவு இருக்கணும். அப்படியே எச்சரிக்கை, எவன் என்ன பண்ணால் பார்த்துட்டு, அது அப்படி கிடையாது. எப்படி வேணாலும் இருக்கட்டும், இழப்பதற்கு நான் தயாராக இருக்கணும். ஏன்னா உலகமே அழிய போகுது. இப்போ எதுவும் இல்லைன்னா நீங்கள் பாக்கியசாலி. அதுதானே இதுக்கு முன்னாடியெல்லாம் இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பார் இதே அத்தியாயத்தில். விதவை பெண்கள் பாக்கியவான்கள், ஏழைகள் பாக்கியவான்கள், நிந்தனை செய்யப்படுறவங்க பாக்கியவான்கள், எல்லாமே இப்போ நடக்கும். அவ்வளோ நேரத்துலேயும் அமைதியாக இருந்தால் நீங்கள் பாக்கியவான். அந்த அமைதியாக இருக்கிறது எப்படி சாத்தியம்? இறைவன் நினைவிலே இருக்கணும். அப்போ இறைவன் எப்படி இருக்கிறாருன்னு தெரியணும் இல்லையா? எந்த மதத்திலையும் அது சொல்லப்படலை, கடவுளே வந்து சொன்னாதான் உண்டு. அவர் சொல்கிறார், செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இறைவன் இருக்கிறார். நம்மளுடைய உயிர் ஆத்மா புருவ மத்தியில் நட்சத்திரமாக ஜொலிக்குது. அதனால தான் இங்கே இந்துக்கள் போட்டு வைக்கிறாங்க. ஸோ நான் அழியக்கூடிய உடம்புல ஆத்மான்னு ஒன்று வந்து பரமபிதா பரமாத்மாவை சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவர் அவருக்கு எந்த லாபமும் கிடையாது. நம்மளை காப்பாற்றுறதுக்காகவே ஒரு தாத்தா உடம்புல வரார். ஒரு இல்லையா அறுபது வயசுக்கு மேலே தான் வராரு.
அறுபது வயசில் நோயெல்லாம் கூட வந்துடும் இல்லையா? அதில் வந்து நமக்கு ஞானத்தை கொடுத்துட்டு போயிறார். இதோடைய நினைவு தான் அங்கே கிறிஸ்மஸ் தாத்தா பரிசு கொண்டாந்தார் அப்படின்னு கிறிஸ்தவ மதத்தில் கூட கொண்டாடப்படுது. பட் அவங்க மேலோட்டமாக கொண்டாடுறாங்களே தவிர அதுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குன்றது அவங்களுக்கு தெரியல. ஆனால் அதை கொண்டாடுறதுக்கு வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆனால் உண்மையான ஆன்மீக ரகசியம் இதுதான். அப்படி இல்லைன்னா என்ன ஆகும்? திடீர்னு உங்கள் மேலே கேஸை போட்டு ஜெயிலில் தள்ளுவாங்க. ஸோ அதனால் அதுக்கு முன்னாடியே அவனோட காம்ப்ரமைஸ் ஆகிடு, இல்லைன்னா அனைத்தையும் இழந்துடுவேன்றார். எல்லாத்துக்கும் எல்லாம் இழந்த அப்புறம் நிம்மதி மட்டும் எப்படி இருக்கும்? அது கொடுமை. அது நீ உங்களுக்கு வந்து எவ்வளோ ரூபா வந்தாலும் ஆயுள் போயிடும். கடைசியில் ஒரு வேளை உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க, அது பத்து பதினஞ்சு வருஷம் அவங்க சொத்து தீர்ப்புலன்னா ஒரு செகண்டில் வருது. அந்த பத்து பதினஞ்சு வருஷம் ஒரு நொடி விடாமல் அந்த சொத்து நினைப்பிலே இருப்பீங்க. அப்புறம் எப்படி நீங்கள் கடவுளை நினைப்பீங்க, சொர்க்கத்துக்கு போவீங்க? இங்கே நிம்மதியாகவும் இருக்கணும். அப்போ இறைவனோடு மட்டும் புத்தியை இணைக்கிறதே இறைவனை தவிர அனைத்தையும் இழப்பதற்கு தயாராகிறதுக்கு. அந்த விஷயத்தை தான் திரும்ப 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 இந்த பைபிள் வசனங்கள் சொல்லப்பட்டிருக்குது. ரொம்ப அற்புதமான வசனம். ஸோ அடுத்தது ரொம்ப சூப்பரான வசனம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதை வந்து நம்ம கொஞ்சம் குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த பைபிள் வசனத்தை கதை வடிவத்தில் எப்படி சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அதுவும் கூடிய விரைவில் போடுவோம். அவசியம் அதற்கும் உங்களுடைய ஆதரவை வேண்டுகிறோம். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.